வணக்க மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திமுகவோட கூட்டணி கட்சிகள். ஏன்னா இப்போ கே எஸ் அழகிரி, அதாவது காங்கிரஸோட முன்னாள் தலைவர் வந்து பரபரப்பா ஒரு மீட்டிங் பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. ஸோ அதுல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு டிஎம்கேவுக்கு, அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய டிமாண்ட். ஏன்னா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய பெரிய கட்சி, ரெண்டாவது பெரிய கட்சி காங்கிரஸ். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், அதாவது போன தடவை போட்டியிட்ட தொகுதிகளை விட இந்த தடவை தொகுதிகள் அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனையை ஸ்டாலின் அவர்கள் என்ன மாதிரி டீல் பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி வெளியில போனால், அதாவது டிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியில போனா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து விஜய் அவர்கள். ஏன்னா விஜயோட கேட் ஓப்பன்ல இருக்கு. அவர் என்ன முதல் மாநாட்டுல சொல்லிட்டாரு அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு. ஏன்னா காங்கிரஸ் கட்சின்றது வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்த கட்சி. ஸோ இப்போ நாளடைவுல காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து இப்போ ஆட்சிக்கு வர்ற முடியாத சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணம் பாத்தீங்க அப்படின்னா திமுக அதிமுகன்னு ஒரு ரெண்டு பெரிய கட்சிகள் வளர்ந்தது. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்சியிலயும் அதிகாரத்திலயும் பங்கு வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது எப்படியும் திமுகவிலையும் கிடைக்க போறதில்ல, அதிமுகவிலையும் அவங்களுக்கு கிடைக்க போறதில்ல. ஸோ மூன்றாவது அணி யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் இருக்காப்புல. அவரு ஓப்பன்னா சொல்லிட்டாரு மாநாட்டுல. ஸோ அதனால இந்த காங்கிரஸ் கட்சி அங்க தாவறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து காமராஜரை பத்தி டிஎம்கேயோட எம்பி அவர்கள் வந்து கொஞ்சம் கடுமையான விமர்சனம் வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் நிறைய பேர் வந்து திமுக மேல குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் கட்சி சார்பா. ஸோ இப்ப இருக்க சூழ்நிலையில விஜய் ஓபன் பண்ணிருக்கிறதுனால இந்த கட்சி அங்க போச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, டிஎம்கே பெரிய வீக் ஆயிடும். ஏன்னா டிஎம்கே கூட்டணியில பெருசா சொல்லக்கூடிய கட்சிகள் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தொல் திருமாவளவனுடைய தொல் திருமாவளவன் மட்டும்தான் இருப்பாரு, விசிகா மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் அங்க யாரும் இல்லை. மதிமுக எல்லாம் பெரிய சொல்லிக்கூட சொல்லிக்கிற அளவுக்கு வாக்குகள்லாம் கிடையாது. அப்புறம் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. ஸோ இது திமுகவுக்கு பெரிய இழப்பாக இருக்கும். இதை எப்படி தக்க வச்சுக்க போறாரு ஸ்டாலின் அப்படின்றது தெரியல. ஸோ ஒருவேளை இந்த பக்கம் வருவோம், அதாவது விஜய் கூட்டணிக்கு காங்கிரஸ் வந்துட்டாங்க அப்படின்னா விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு நிறைய கட்சிகள் வெயிட்டிங்ல இருக்கு. அது எதனால வெயிட்டிங்ல இருக்குன்னா, அந்த டிசம்பர் வரையும் வெயிட்டிங்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஒருவேளை விஜய் கூட கூட்டணி வந்தா எந்தெந்த கட்சிலாம் வரலாம்?
அதுதான் சொல்றேன், விஜய் கூட கூட்டணிக்கு இப்ப எவ்வளவு கட்சிகள் இருக்கு அப்படின்னா, ஐயா எடப்பாடி கூட தூது விட்டாரு, ஆனா விஜய் ஒத்துக்கல அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு, ரைட்டு. ஏன்னா இப்போ பிஜேபி அதுக்கப்புறம் தான் பிஜேபியோட போறாங்க, யாரு, எடப்பாடியோட கட்சி. இப்போ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால எடப்பாடி வந்து இங்க விஜய் கூட வர முடியாது. ஏன்னா விஜய் வந்து கொள்கை ரீதியா எங்களுக்கு வந்து பாஜக எதிரின்னு சொல்லிட்டாரு, டிஎம்கேவோ கோட்பாடு ரீதியா எதிரின்னு சொல்றாரு. அது கொள்கை கோட்பாடுன்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியல, அது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் ரெண்டாவது ஏடிஎம்கே வர முடியாது. ஏடிஎம்கே அந்த என்டிஏ கூட்டணியில யார் யார் இருக்கான்னு பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி பெரிய கட்சி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அதை விட கொஞ்சம் பெரிய கட்சி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஜான் பாண்டியன் அவரு இருக்காரு. அப்புறம் ரங்கசாமி இவரு கிருஷ்ணசாமியோட கட்சி ஒண்ணு இருக்கு. ஸோ இது உதிரி கட்சிகள், அதாவது ஜாதி கட்சிகள். இதுல ஒன்றும் பெரிய அளவுல ஓட்டு பேங்க் எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் வெளியே வந்துட்டாரு, ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு. ஸோ ஒரு வகையான சமுதாய ஓட்டு வந்து அங்க போறதுக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்ப அவங்க எல்லாம் தனியா நிக்கிறாங்க. தேமுதிக இன்னும் வெளியில சொல்லல, டிசம்பர் வரையும் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த டயத்துல இவரு விஜயகாந்த் கொஞ்சம் தூக்கி தூக்கி பிடிக்கிற மாதிரி பேசுறாப்புல. அப்புறம் அவங்க எல்லாம் ரைட் ஓகே விஜயகாந்த் பேசினா பேசிட்டு போறாங்கன்னு தேமுக தேமுதிகவுலயும் பிரேமலதாவும் விட்டுறாங்க. சரி, இது ஒரு கணக்கு ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவரு அன்புமணி ராமதாஸ் வந்து விஜய் ஏத்துக்குரிய ஏத்துக்கக்கூடிய மனநிலைமையில இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஸோ ஒருவேளை அங்கேயும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி கிட்ட போனாரு அப்படின்னா அவரு ரெண்டு அமைச்சரவை வேணும், ஐம்பது சீட் வேணும்னு ஒரு டார்கெட் வச்சிருக்கிறதாவும் யார் அன்புமணி ஆல்ரெடி கூட்டணி பேசி சீட் ஷேரிங்ல எங்களுக்கு இவ்வளவு கொடுத்தா நாங்க வர்றோம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு தகவல் இருக்கு. ஸோ அவங்க ஒத்து வரலன்னு வைங்க. இப்போ இந்த கட்சிகள் எல்லாம், அதாவது தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பிளஸ் காங்கிரஸ், அதுக்கப்புறம் தவெக, கிட்டத்தட்ட ஒரு ஆறு கட்சிகள், யாருமே தமிழ்நாட்டுல பெரிய கட்சிகள். இது எல்லாம் ஒரு கூட்டணியில் இருக்க போகும்போது திமுகவுக்கும் அடி, அதிமுகவுக்கும் அடி. சோ இதுல வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இதுக்கு அதாவது தலைவர் விஜய் அவர்கள் என்ன மாதிரி இவங்களை வதிச்சு இந்த கட்சியெல்லாம் இழுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா அவருக்கே தெரியும், தனியா நம்ம நின்னோம் அப்படின்னோம்னா தெருவுல தான் நிக்கணும், வேற எங்கேயும் நிக்க முடியாது அப்படின்றது. சோ இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் என்ன மாதிரியான சீட் ஷேரிங் எல்லாம் கொடுத்து இழுக்க போறாரு அப்படின்னு. ஏன்னா இந்த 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 கட்சிகளுக்கு எல்லாமே கொஞ்சம் நிறைய சீட்டுகள் கொடுக்க வேண்டியது இருக்கு. எல்லாமே பெரிய கட்சிகள். ஏன்னா எல்லா எல்லாமே போன தேர்தல்கள்ல முப்பது சீட்டு நாற்பது சீட்டு வாங்கி நின்னவங்க. சோ அதனால இந்த சீட் ஷேரிங்ல ஒரு பெரிய குளறுபடி ஆகும் ஆகும். இப்போ விஜய் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா தவெக வந்து நிறைய இடங்கள்ல போட்டியிடணும். அது மெஜாரிட்டி வரணும் அப்படின்னாவே அது ஒரு நூத்தி பத்தொன்பது இடங்கள், நூத்தி பத்து நூத்தி இருபது இடங்களுக்கு மேல அவங்க போட்டியிடணும். ஸோ அது போட்டியிட்டாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்க சீட்டை இந்த மாதிரியான பெரிய கட்சிகளுக்கு எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் விஜய் வந்து யோசிச்சு காய் நகர்த்தினாரு அப்படின்னா அடுத்த முதல்வர் ஆகிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்ப காங்கிரஸை வெளியே விடாம டிஎம்கே அலைன்ஸ்குள்ளேயே உள்ளே வச்சுக்கிட்டாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா அது திமுகவுக்கு பலம் தான். ஆனா அந்த திமுகவுக்கு பலம்ன்றது திமுகவுக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். ஆனா காங்கிரஸ் கட்சி அதை விடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு கட்சியுமே இந்த மாதிரியான சமயங்கள்ல ஒரு டிமாண்டிங் கொடுத்துதான் சீட் ஷேரிங்கை அதிகமா சீட்டு கேட்டு வாங்குவாங்க.
ஆமா, ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கூட ஏற்கனவே போன மாசம்
ஆமா, இல்ல எல்லா கட்சியுமே கம்யூனிஸ்ட் கட்சியில தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. டிஎம்கே கூட தொங்கிட்டு இருக்க ஒரே ரீசனுக்காக வேண்டியதான் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வந்துகிட்டு இருக்காங்க, மித்தபடியெல்லாம் எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால வந்து அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இப்ப கேட்கறாங்களே, அவங்க ஒரு அஞ்சு சீட்டு கேட்கலாம். ரெண்டாவது இப்போ மதிமுக இருக்கு இல்லையா, மதிமுக ஐயா வைகோ கட்சி இப்பதான் மாநாடு முடிச்சாங்க. ஆனா அது எனக்கு ஒண்ணும் புரியல, யாரு மாநாடு நடத்தினாலும் கூட்டம் சேர்ந்துருது. ஸோ நான் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல மதிமுக மாநாட்டுல கூட்டம். ஸோ அங்கேயும் நிறைய கூட்டங்கள் வந்தது. ஸோ அவங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நம்ம வரணும் அப்படின்னா ரெண்டு இலக்க தொகுதிகள்ல நிக்கணும் அவங்க. ஸோ அதை கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா போன தடவை எல்லாம் ஒற்றை இலக்கம் தான் கொடுத்தது. ஸோ இந்த தடவை ரெட்டை இலக்கம் கேட்கறாங்க திமுக கிட்ட. ஸோ அதுவும் கொடுக்கணும். ரெண்டாவது இப்போ திருமாவளவன் அவர்களும் இரட்டை இலக்கம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வரணும் இல்லையா. இப்போ தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சின்னு பாத்தீங்க அப்படின்னா யார் இருக்காங்கன்னா சீமான் தான் இருக்காரு. ஸோ இந்த கட்சிகள்லாம் வந்து தன்னோட பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னா சீட்டு நிறைய வாங்கி நிக்கணும். ஸோ அதுக்கு டி டிஎம்கே சைட்ல இருந்து என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. போன தடவை போன எலெக்ஷன்லயே காங்கிரஸ்க்கு நாற்பது நாற்பத்தோரு சீட்டு எவ்வளவு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தடவை ஐம்பதுக்கு மேல கேட்கலாம், ஐம்பதுக்கு மேல கேட்கலாம். அதே மாதிரி திருமாவளவனும் கேட்பாரு, திமுகவும் இது மதிமுகவும் கேட்கும். ஸோ இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு ஸ்டாலின் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இப்ப வந்து விஜய் சொன்ன மாதிரி டிவிகேவுக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி அப்படின்றது ஊர்ஜிதம் ஆயிடும் இந்த கூட்டணிகள்லாம் ஒண்ணு சேர்ந்தால்.
கூட்டணி
இல்ல அப்படின்னா அங்கிட்டு எடப்பாடி பக்கமும் இப்ப தேமுதிக ரெண்டா பக்கமா நிக்கிறாங்க.
எங்க போறது தெரியாம.
ஆமா, இப்ப இந்த மூணு மூணு இது இருக்கு அவங்களுக்கு. டிஎம்கேவும் போலாம், விஜய் கூடயும் வரலாம், ஆஹ் எடப்பாடி கூடயும் போகலாம். எடப்பாடி கூட போறதுக்கு கொஞ்சம் கம்மி, எடப்பாடி கூட போக மாட்டாங்க. அப்படி போகணும் அப்படின்னா பிஜேபி எது உள்ள புகுந்து நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போனாதான். ஏன்னா எடப்பாடிக்கும் அவங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்கு. ஸோ அதனால போக மாட்டாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பா வந்து ஒரு கூட்டணிக்குள்ள போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாரு, அதாவது டிஎம்கே கூட்டணிக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறாரா என்னன்னு தெரியல. மகன் வந்து வேற கூட்டணிக்குள்ள போகணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுற மாதிரியும் அந்த முரண்பாடும் இருக்கு. ஸோ டிஎம்கே கூட்டணிக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி சேர்க்க மாட்டாங்க. சேர்த்தா அண்ணன் திருமாவளவன் வெளியே போயிடுவாரு, வெளியில போயிடுவாரு, ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அதனால அங்க சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏடிஎம்கே இல்லைன்னா விஜய், இந்த ரெண்டு கூட்டணிக்குள்ளதான் அவங்க போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இப்ப நாள் நெருங்க நெருங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு
கூட்டணின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் விஜய் கூட யாரும் கூட்டணின்னு ஒரு
இப்ப யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்ப யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பேரம் பேசுவாங்க. அதாவது ஏலம் நடந்துகிட்டு இருக்கும். ஏலம் யார் அதிகமா கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏலங்கள் நடக்கிற காலகட்டம் இது. அந்த லேஸ்ட், அதாவது எலெக்ஷன் டேட் அறிவிச்சு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஏலங்கள்லாம் முடியும், முடிவுக்கு வரும். முடிவுக்கு வர போகும்போது யார் அதிகமா கொடுக்குறாங்க கம்மியா கொடுக்குறாங்கன்னு பார்த்து எல்லாருமே யார் அதிகமா கொடுக்குறாங்களோ அங்கிட்டு தான் போவாங்க. ஸோ விஜய்க்கு வந்து அந்த சீட் ஷேரிங்கோட நாலேஜ் எல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க டோட்டலா அவங்க கட்சிக்கே வந்து அரசியல் நாலேஜ் உள்ள ஆட்கள் வந்து ரொம்ப கம்மி. எல்லாம் வாயில பேசுனாங்களே ஒழிய இந்த மாதிரியான இதெல்லாம் பெரிய நாலேஜ் வேணும், அனுபவம் வேணும். ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது கூட பெரிய கட்சிகளை சேர்த்துக்கிட்டாருன்னு வைங்க. இப்போ ஒரு தேமுதிகவோ இல்ல டிடிவி தினகரனோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோ இவங்களெல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா நீங்க சூதானமா இருக்கணும். பெரிய கட்சி சேர்க்கறது பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்க பூராமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் கட்சி நடத்தினவங்க, அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். உங்களை போட்டு தள்ளிடுவாங்க சேர்ற வரைக்கும், சீட்டு கிடைக்கிற வரைக்கும். அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். ஆனா அந்த அளவுக்கு நாலேஜபிளான பர்சன் வந்து இதுல இல்ல டிவிகேல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றது.